Hi hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரே மாதத்தில் நம்ம உடலை பாதிக்கு பாதியாக குறைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான பானத்தை எப்படி வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ப்ரிப்பேர் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை மட்டும் நீங்கள் ஒரு மாதம் தொடர்ந்து எடுத்துகிட்டு வாங்களேன், உங்கள் உடல் எடை பாதிக்கு பாதியாக குறைஞ்சிடும். இது எப்பப்போ குடிக்கணும், இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த ஒரே ஒரு பொருள் தான் எடுத்திருக்கேன். இதை பற்றி சொல்லணும்னு அவசியமே கிடையாது. நம்ம வீட்டு சமையக்கட்டில் ரொம்பவே யூஸ் பண்ணுற பொருள் தான் சீரகம். இந்த சீரகத்தில் ஏக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. அந்த நன்மைகளை ஒன்று தான் நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறது. இதை வச்சு தான் ஒரு அற்புதமான பானம் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜார் எடுத்தாச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம தூள் மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தூள் பண்ணால் இப்படி தான் கிடைக்கும். தூள் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபில்டர் பண்ணி எடுத்தனால இவ்வளோ தான் கிடச்சிருக்கு எனக்கு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் அளவு வார்ம் வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கிற இந்த சீரகத்தூளை சேர்க்க போகிறோம். அப்புறம் ஒரு பிஞ்ச் சால்ட்டு, கல்லுப்பு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வேணும் அப்படின்னா லெமன் ஜூஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணலை, உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இதை அப்படியே எடுத்து குடிக்க வேண்டிய வேலை தான். இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா, காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. டெய்லி குடிச்சிட்டு வாங்க. டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துலேயே உங்கள் உடல் எடையில மாற்றம் காணலாம். உங்கள் உடல் பாதிக்கு பாதியாக குறைஞ்சிடும். இதை மட்டுமே எடுத்துகிட்டு வாங்க. காலையிலையும் சரி ஈவினிங் சரி, ரெண்டு வேளையும் இதை மட்டுமே எடுத்துகிட்டு வாங்க. ஈவினிங் ஒரு 4 மணி இல்லை 5 மணி அப்போ இதை எடுத்துக்கோங்க. நீங்கள் காஃபி டீ குடிப்பீங்களா, அந்த டயத்துக்கு இதை எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் உடல் வந்து பாதிக்கு பாதியாக குறைஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த மாதிரியான ஒரு எஃபெக்டிவான ட்ரிங்க் தான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.